Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் மணி. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்க நேயர்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி Kuttyma Tamil TV சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் விலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு, நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு இந்த மாதிரி வந்து விலை குறைவு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விலை குறைவு தொடரும். மார்ச் முதல் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாலாயிரம் ரூபாய்க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இரண்டு நாட்களுமே வந்து பார்த்திங்கன்னா தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. நாலாயிரத்தி முந்நூறு கூட டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வந்து இன்றைக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தங்கம் விலை குறைவதற்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கொரோனாவோட பாதிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கொரோனாவுக்கு வந்து தடுப்பூசி கண்டுபிடிச்சி அதை வந்து மக்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க, மக்களுக்கு வந்து செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அடகு வச்சோ இல்லை வேறு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியோ வந்து பார்த்திங்கன்னா வேறு டிபார்ட்மெண்ட்டில், அதாவது ரியல் எஸ்டேட்டு, அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரியான வெவ்வேறு துறைகளில் வந்து ஷேர் மார்க்கெட்டு வெவ்வேறு துறைகளில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து போயிட்டுருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் விலை வந்து நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த விலை குறைவு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே மாதத்தில், அதாவது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விலை வந்து மூணாயிரத்தி எட்நூறுரூவா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சில பொருளாதார வல்லுநர்கள் ஏற்கனவே வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில தகவல்களும் அப்படி தான் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏப்ரல் மே மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் விலை மிகப்பெரிய அளவில் வந்து வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. நான் சொன்ன அந்த செய்தி, தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். செய்தி பிடிக்கலைன்னா தாராளமாக இந்த வீடியோவை அன்லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்க தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். Kuttyma Tamil TV சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்களுக்கு மிக்க நன்றி.